ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் வந்து தௌசண்ட் ருபீஸ், அதாவது வருஷத்துக்கு பத்தாயிரரூவா ஸ்காலர்ஷிப் வந்து எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கணும். இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான Application Form என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து எக்ஸாம் பற்றி சொல்லியிருந்தோம். எக்ஸாம் நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Tamil Nadu chief minister talent search examination, சரிங்களா? தமிழக முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேர்ள்ஸு, ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாய்ஸு, சரிங்களா? எல்லாமே பியூராக கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் அப்ளை பண்ணணும். இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்தில் நீங்கள் படித்த சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, அதுக்கடுத்து மேக்ஸ், இதுலேருந்து தான் கொஷின்ஸ் வரும். இதில் பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாம் வந்து நடக்கும். ஒரு எக்ஸாம் மார்னிங்கில், ஒரு எக்ஸாம் ஈவினிங்கில். மார்னிங்கில் நடக்கக்கூடிய எக்ஸாமில் அறுபது கொஷின்ஸ் இருக்கும். அந்த அறுபது கொஷினுமே மேக்ஸ் மட்டும்தான். ஈவினிங்கில் எக்ஸாம் நடக்கும், செகண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் அறுபது கொஷின்ஸ் இருக்கும். அது சயின்ஸு, சோசியல் சயின்ஸு. நீங்கள் மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இதற்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நமக்கு வந்து நடக்க இருக்குது. நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் ஹெச்எம்கிட்ட சொல்லலாம், அல்லது உங்கள் கிளாஸ் டீச்சரு, அல்லது உங்களுக்கு வர ஸ்டாஃப் யார்கிட்டயா இருந்தாலும் கேட்கலாம். உங்களுக்கு தகவல் தெரியலனா மோஸ்ட்லி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. சொல்லாத பட்சத்தில், உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட வந்து கேளுங்க. அதுக்கான ஃபார்ம் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இங்கேயும் உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஓட்டுருங்க. எமிஸ் நம்பர், சரிங்களா, இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் இப்போ டென்த்து டிசி வாங்கி தான் லெவன்த்து வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதனால் டிசிலே உங்களுடைய எமிஸ் நம்பர் இருக்கும். அப்படி தெரியல அப்படின்னா உங்கள் ஸ்டாஃப்ட்டு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நேம் ஆஃப் the candidate, இந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து ஃபில் பண்ணணும். இந்த பாக்ஸில் உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி ஃபுல் எல்லாமே இங்கிலீஷில் ஃபில் பண்ணுவாங்க, கேப்ஸ் லாக்கில் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டரா அப்படிங்கிறது. அந்த டிக்கில் வந்து உங்களுடைய இது செக்ஸ் என்ன அப்படிங்கிறத டிக் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த்து சர்டிஃபிகேட்டில் இருக்கும், டென்த்து சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அதை வந்து பார்த்து டிக் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி, நீங்கள் என்ன கம்யூனிட்டி அதை வந்து டிக் பண்ணுங்கள். ஓசியா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியா, பிசியா, பிசிஎம்மா, சரிங்களா, எம்பிசியா, டிஎன்சியா அப்படிங்கிறத டிஸ் டிக் பண்ணுங்கள். ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் தான் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. என்ன வகையான டி டிசபிலிட்டின்னு போடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா அது ஃபிசிக்கலாக, ஹியரிங்காக, விஷனா அண்ட் அதர்ஸா அப்படிங்கிறத வந்து கொடுங்க. அதுக்கடுத்து father or guardian name, father நேம்னா father name போடுங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு யாராவது பார்த்துட்ருக்காங்க, ஃபாதர் இல்லை அப்படின்னா கார்டியன் நேம் போடுங்க.
யார் நேம் போடுறீங்களோ உங்களுடைய மொபைல் நம்பர் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கடுத்து school name and address with pincode, உங்களுடைய ஸ்கூல் நம் நேமு அட்ரஸ் போடுங்க. அதுக்கடுத்து students residential address with pincode, உங்களுடைய அட்ரஸ் எழுதி இங்கே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய பின்கோடு போடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரோட சிக்னேச்சர் வேணும். இங்கே வந்து உங்கள் பேரண்ட்டோட சிக்னேச்சரு, அதுக்கடுத்து இங்கே உங்களுடைய சிக்னேச்சர், சரிங்களா? All the details given the candidate இந்த application are verified school records and found correct அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்எம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சைன் இதெல்லாமே போட்டு ஃபார்ம் கொடுத்துருவாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஐம்பது ரூபா தான். அதனால் எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் நிறைய கேண்டிடேட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து யூஜி நீங்கள் படிக்கிற முடிக்கிற வரைக்கும் மாதம் வந்து ஆயிரரூவா, மந்த்லி வந்து பத்தாயிரரூவா வேணும் அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.